ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal CM Agrovet. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஆக்சுவலாக வந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து ஒரு அடுத்த கட்டத்தோட நகர்வுக்காக நம்ம கொஞ்ச நாள் பொறுத்து எடுத்து அதுக்குள்ள வேலைகளில் நம்ம இருந்ததுனால தான் நம்மளால் கரெக்டான வீடியோக்களை வந்து நம்மளால் ரெகுலராக போட முடியலை. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சேல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமும் நீங்கள் மட்டும்தான். என்ன எப்படி சொல்றதுன்ட்டு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்மளோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ஏன்னா டெய்லி வந்து நம்மளோட ரொட்டேஷன்லேயே வந்து ரொம்ப ரெகுலராக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நம்மளோட ஸ்டாக்கும் வந்து ரொம்ப அதிகமாக மெயின்டைன் பண்ண முடியாமல் உடனே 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 சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்மளோட லோக்கல்லே வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் எல்லாமே சேல்ஸ் ஆகிடுது. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளோட தீவனத்தோட குவாலிட்டியை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோக்களில் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அன்னைக்கு நான் என்ன சொன்னனோ அதே குவாலிட்டியில தான் இன்னைக்கும் வந்து நம்மளோட தீவனம் இருக்கு. ஸோ அந்த குவாலிட்டி மாறாமல் அந்த ரேஷியோ மாறாமல் நம்மளால இப்பவும் கொடுக்க முடியறதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. நம்மள்ட்ட வாங்குறவங்களும் சொல்றது இந்த குவாலிட்டி மாறிடாதீங்க, மாத்திராதீங்க, இந்த குவாலிட்டிலே கொடுங்க, இதுதான் நல்லா விரும்புது, மாடுகளும் நல்லா தண்ணி குடிக்குது, எங்களுக்கு பாலுக்கும் நல்லா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே வந்து நம்மளை வந்து அந்த இதை மாற்றவே கூடாது மாற்றவே கூடாதுன்ற ஒரு இதுலயே வந்து நம்ம வந்து ரொம்ப இதாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப கரெக்டாக அதை வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து நிறைய தீவனங்கள் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நான் வந்து அதை பெரிய அளவில் வந்து நான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோலையும் நான் சொல்லலை. ஸோ மெயினாக வந்து நம்மள்ட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய இந்த ராயல் கோல்டு அப்படின்ற கலப்பு தீவனத்தை தான் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அதோட ரேஷியோ வந்து ரொம்ப சூப்பரான ரேஷியோ. அதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ரொம்ப எப்படி சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான தீவனம்ன்றதை தான் சொல்லுவேன் நான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்குள்ள விலைவாசிகளுக்கு ஒரு நீட்டாக ஒரு நல்ல ரேஷியோல நம்மளால கொடுக்க முடியும்னாக்கி அது வந்து அந்த ராயல் கோல்டு தீவனம் தான். அது போக நம்மள்ட்ட வந்து குறைஞ்ச விலையிலையும் தீவனங்கள் இருக்கு, குச்சி தீவனங்களும் இருக்கு, ஸோ கோழி தீவனங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய தீவனங்கள் இருக்கு. நம்ம வந்து அதை வந்து அதிகமாக நம்ம வந்து வீடியோக்கள்லையோ எதுலையுமே வந்து நம்ம ஷேர் பண்ணது கிடையாது. மெயினாக வந்து நம்மளுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்க அந்த ராயல் கோல்டு தீவனத்தை தான் நான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து பெல்லட்டுமே வந்து அதே அளவுக்கு வந்து நல்ல விதமாக போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி, எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்றீங்க. முக்கியமாக நான் இது வந்து ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்றது என்னன்னா, கன்னியாகுமரி மக்களுக்கு இதை விட ஒரு அருமையான வாய்ப்புகள் வந்து யாருக்குமே கிடைக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து தீவனத்தோட தரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு தீவனத்தை வாங்கி போட்டு அதுல அதிகமா பணத்தை செலவு பண்றதுக்கு இந்த ஒரு தீவனத்தை போட்டு மொத்த பணத்தையும் இதுல சேவ் பண்ணிடலாம், மிச்சப்படுத்திடலாம். ஸோ அது வந்து என்னைக்குமே வந்து உங்களுக்கு குவாலிட்டியும் நல்லா இருக்கும், உங்களோட சேவிங்ஸும் நல்லா பெஸ்டா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பா இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஸோ நம்ம தீவனத்தோட இதை வந்து நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. இத்தனை இத்தனை நாள் வந்து ஆதரவு கொடுத்து எங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினவங்க அனைவருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். So thank you. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். நாங்கள் வந்து எப்படி என்ன ஏதுன்றது எல்லாமே இது பண்ணுறோம். மாடுகளுக்கு கொடுக்கும்போது அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி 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 நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.